மங்களமாய் மரபு ஏந்தி மலர்கூட்டம், மங்களமாய் மரபு ஏந்திய மலர்கூட்டம், மகளிர் என்னும் மகாசக்தி மாண்பின் நாட்டம், சங்கமுகமாக பல்கலைக்கழகம் சார்ந்த முனைவர், சரித்திரத்தில் சங்கமிக்கும் மனோன்மணியாரே, நின் புகழை நவிலாத நாமும் உண்டோ, நன் தமிழேந்தி வாழ்த்திட வாருங்கள்.
அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி. காப்பியனை தமிழுலகம் ஆள வைத்தாய், இங்கு காலமெல்லாம் வள்ளுவனை வாழ வைத்தாய். காப்பியத்துக்கோர் இளங்கோ கண்டெடுத்தாய், அந்த கான்முனையில் நானும் வந்தேன் கை கொடுத்தாய். அமுதான தமிழே நீ வாழி. தாய் போற்றி, தாய் தந்த தமிழ் போற்றி, தமிழ் தந்த என் ஆசான் ஐயா சீனி நைனா முகமது அவர்கள் பாதம் போற்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. வாழ்த்துரை வழங்குவதற்கு எனக்கு தகுதி உண்டா என்று எனக்கு தெரியவில்லை ஐயா. இதனை அன்புரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் நிகழ்ச்சி நெறியாளர் அவர்களுக்கு எனது வணக்கம். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பு செய்ய வந்திருக்கும் எங்கள் சொல்வேந்தர், தமிழ் படைப்பாளர்களுக்கு இந்நாட்டில் அறக்காவலராக இருப்பவர், ஒரு நல்ல ரசிகன். அண்மையில் இலங்கைக்கு கம்பன் விழாவுக்கு சென்றிருந்தோம். அங்கே இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் ஒரு கூற்று சொன்னார்கள். அதாவது, ஒரு ரசிகன் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த உலகில், அதாவது இந்த பூமியில் பிறப்பானாம். அந்த 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறந்த அந்த ரசிகனாக டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஐயா அவர்கள் விளங்குகின்றார்கள். காரணம், ஒரு நல்ல ரசிகனால் தான் ஒரு நல்ல படைப்பை ஆதரிக்க முடியும். படைப்பாளர்களை இப்படி அறக்காவலராக நின்று பாதுகாக்க முடியும். அந்த செயலை மிகச் சிறப்பாக தொடர்ந்து செய்து வரும் ஐயா அவர்கள் இங்க அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது வணக்கம். அடுத்து முனைவர் மு பாட்டழகன் ஐயா, நீங்கள் அழகனா அரசனா? ஏன்னா சில இடங்கள்ல அரசன் இருக்கு, சில இடங்கள்ல அழகன் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் சிறப்பு தான்.
அழகா இருக்கிற அரசன்,
அழகா இருக்கிற அரசன். எங்களுடைய கவித்தூரலுக்கு நீங்க வாழ்த்துறை வழங்கியிருந்தீங்க ஐயா. அதுல பாட்டரசன் இருந்தது. இந்த முறை பார்த்தேன் பாட்டு அழகுன்னு இருந்தது. அதுல மாணவர்கள் கேட்டாங்க, அம்மா அவர் அழகனா அரசனான்னு. அதனால அதை உங்கள்கிட்டே கேட்டுட்டேன். சரி, அழகன், அழகான அரசன் ஐயா சொன்னது போல இந்த நூல் வெளிவருவதற்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர் அவர்தான்.
அவருடைய அந்த முன்னெடுப்பில் தான் ஐயா அவர்களின் இந்த நூல் வெளியில் வந்தது இல்லைங்களா ஐயா? சரி, அவருக்கு ரொம்ப நன்றி ஐயா. ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பு, சரியான நேரத்தில் முறையான ஒருவருக்கு நீங்கள் செய்த இந்த உதவியை எங்கள் நாடே நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளது ஐயா. அடுத்து மலேசிய எழுத்தாளர் சங்கத்தின் இந்நாள் தலைவரும் முன்னாள் தலைவரும் இங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கும் எனது வணக்கம். அடுத்து ஆதரவு நல்கிய இயக்கங்கள், அனைத்து இயக்கங்களுக்கும் எனது வணக்கம். அடுத்தது நான் என் தந்தையாக போற்றக்கூடிய அல்லது நான் மிகவும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு குழந்தை மனம் கொண்ட ஒரு மனிதர்னு முதல்லயே அவர் சொன்னாரு. உண்மை, அது 100க்கு 100 உண்மை. என்னுடைய தந்தையாரின் பெயரை கொண்டவர் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கம் ஐயா. இங்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் என்று மற்றவர்கள் எதிர்பார்த்தார்களா என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் எதிர்பார்த்தேன். எனக்கு அந்த நம்பிக்கை அவ்வளவு ஆழமாக இருந்தது. அதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. ஒரு நல்ல மனிதனுக்கு எடுக்கப்படும் அல்லது ஒரு நல்ல மனிதனின் முயற்சியை இயற்கை எப்போதுமே வாழ்த்தி கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் எங்கிருந்தாலும் ஒரு கூட்டம் இங்கு இன்று வந்து அமரும் என்று நான் நம்பினேன். அது சரியாகத்தான் இருக்கின்றது. அண்ணாமலை ஐயா ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பு என்று நினைக்கின்றேன், அல்லது ஒரு மாதமா என்று மறந்துவிட்டேன் ஐயா, அழைத்தார். என்னுடைய அவருடைய அந்த தயக்கம் நான் இங்க உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அதனாலதான் அவர் குழந்தைன்னு சொன்னது உண்மைன்னு நான் மீண்டும் சொல்றேன். ரொம்ப தயக்கத்தோடு ஐயா என்கிட்ட பேசினாங்க. அம்மா, என்னுடைய கவிதைகளை தொகுத்து நூலா இந்த மாதிரி ஐயா வந்து வெளியிடலாம் நினைக்கிறாரம்மா, அம்மா எனக்கு ஒரு வாழ்த்துறை கொடுக்க முடியுமாம்மா? அந்த குரல்ல அவ்வளவு ஒரு படபடப்பு, அவ்வளவு ஒரு பரவசம், அச்சம், நடுக்கம், இதெல்லாம் நான் பார்த்தேன் ஐயா. நான் ரொம்ப நடுங்கி போயிட்டேன். அது உண்மை. நான் ரொம்ப நடுங்கி போயிட்டேன். இவ்வளவு பெரிய மனிதர், இவர் ஏன் என்கிட்ட இப்படி நடுங்கி பேசுறாரு? அம்மா அதுல சில குற்றங்கள் இருக்கும் அம்மா, குறைகள் இருக்கும் அம்மா, அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது, நீ இப்ப கொஞ்சம் மன்னிச்சு அருளணும்மா, அப்படியெல்லாம் ஐயா பேசுனாங்க. எனக்கு உண்மையா ஐயா, உங்கள் வருத்தத்துக்கு நான் காரணமாக இருந்தேனோன்னு 4 நாள் நான் தூங்கவே இல்லையா. ரொம்ப மனசு கவலையா இருந்துச்சு. நம்ம அன்புக்குரியவர்கள் மனதை நாம் காயப்படுத்தி விட்டால் அது நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த நிலையில என்னை வந்து நீங்க விட்டுட்டீங்க ஐயா. எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது. ஐயா ஏன் இப்படி இவ்வளவு ஒரு தயங்கி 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 பேசுறாங்க. பிறகு சொன்னாங்க, அம்மா அறிமுகம் மட்டும்தாம்மா, நூல் வெளியில தான் செய்ய மாட்டோம்மா, அறிமுகம் மட்டும்தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. பிறகு முத்தமிழ் படிப்பகத்துக்கு நான் இந்த அறிமுகத்தை செய்ய போறேம்மா, நீ வர முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பா வரேன் ஐயான்னு சொன்னேன். ஐயோ எனக்கு கையை ஓடல காலை ஓடல, நீ வரியாம்மா வரியாம்மா. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி படபடப்பை ஏற்படுத்திருச்சு, ஒரு பயத்தை அச்சத்தை ஏற்படுத்திருச்சு. அவங்க எல்லாம் நம்ம மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க, இந்த மரியாதையை தொடர்ந்து இந்த நாட்டுல நம்ம காப்பாத்தணுங்கிற ஒரு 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 பயம் வந்துச்சு ஐயா.
அதை இங்க கண்டிப்பா சொல்லணும். ஆனா இந்த பயத்துக்கு காரணம் ஐயா கிட்ட ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஐயா. தன்னுடைய கவிதைகள் சரியாக இல்லையோ அல்லது தன்னுடைய கவிதைகள் வந்து யாப்புக்குள் அடங்கவில்லையோ அப்படின்ற எண்ணங்கள் ஒருவேளை இருந்தனால தான் உங்களுக்கு அந்த படபடப்பு இருந்திருக்குமோன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்ப ஒரு கவிதை சொல்றேன் ஐயா, இது யாருடைய கவிதைன்னு நீங்க நினைவு இருந்தா சொல்லுங்க. ஓகே. பாமலையில் நாளெல்லாம் பாட்டிசைக்க நாற்றிசையும் தேமலரில் வண்டாக கூடியிருந்து ஊமைக்கும் அன்பை குழைத்து அறிய வைப்போம் என் தோழா, வன்முறையை விட்டொழித்து வா. ஐயா, இது யார் எழுதின கவிதை நினைவு இருக்கு ஐயா? நான் எழுதின கவிதை. சரி, இது ஐயா அவர்கள் எழுதிய வெண்பா. இந்த வெண்பாவை அவர்கள் 2009ஆம் ஆண்டு உங்கள் குரலில் எழுதியிருக்கிறாரு. ஐயா சீனி நைனா முகமது அவர்கள் திருத்தி இருக்கிறாங்க, சில திருத்தங்களை அதுல போட்டிருக்காங்க. ஆனா அந்த வெண்பா மேடையில ஒரு சின்ன தலையங்கம் ஒன்றை ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. அது என்ன தலையங்கம்னு பாத்தீங்கன்னா, ஈற்றடிக்கு பாட என்மரே முன்வரின் நாட்டில் மரபை நாட்டுவார் யாரோன்னு கேட்டிருந்தாரு. அதாவது அவர் ஒரு வெண்பா மேடை நடத்துறாரு, 5 காசு கூலி வாங்காம நீங்க எழுதுற வெண்பாவை அவர் திருத்தி உங்களுக்கு உதவி செய்யறாரு. ஆனா 8 பேர் தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த நாட்டுல 8 கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. அவர் ரொம்ப மனம் வருந்தி எழுதியிருக்காரு. அப்படின்னா இந்த நாட்டில் மரபை நாட்டுவார் யாரோன்னு. ஐயா, அந்த 8 பேர்ல நீங்களும் ஒருவர். ஆக இந்த நாட்டில் அந்த மரபின் சங்கிலி அறுந்து விடாமல் இருப்பதற்கு நீங்களும் துணை நின்று இருக்கின்றீர்கள். அல்லது அந்த மரபின் வேர் அறுந்து விடாமல் இருப்பதற்கு எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து அந்த தேரை இழுத்து வருவதற்கு நீங்களும் துணை நின்று இருக்கின்றீர்கள் என்பதை இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப தலை நிமிர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்த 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 மாதிரி நிலையில் வந்து நீங்க சொல்லிக் கொள்ளணும் ஐயா. அதை நான் கண்டிப்பா இங்க சொல்லியே ஆகணுன்றதுக்காக இதை சொன்னேன் ஐயா. இந்த மாதிரியான மூத்த கவிஞர்கள் மட்டும் இல்லை என்றால் இன்று இந்த மரபு இந்த நாட்டில் தொடர்ந்து வளர்ந்திருக்குமா என்பது ஐயத்துக்குரிய வினா அல்லவா? அப்ப இவர்களெல்லாம் தொடர்ந்து எழுதாமல் விட்டிருந்தால் அந்த சங்கிலி அருந்திருக்குமே. அப்படிப்பட்ட இந்த மூத்த கவிஞர்கள் இன்று இந்த நாட்டில் ஒரு நேரத்தில் தூணாக நின்றிருக்கின்றார்கள் அல்லவா? அதனால எல்லா தகுதியும் உள்ள ஒரு மாபெரும் மனிதராக உங்களை நான் இந்த இடத்தில் பார்க்கிறேன் ஐயா. அடுத்து ஐயா, நீங்க உங்களுடைய இந்த கவிதை தொகுப்பு முழுமையாக புத்தகம் எனக்கு கிடைக்கல. ஆனா ஐயா பாட்டழகன் ஐயா எனக்கு சில கவிதைகளை அனுப்பி விட்டிருந்தாங்க, நீங்க என்னுடைய பார்வைக்காக அனுப்பியிருந்தாங்க. அதுல நீங்க எழுதியிருந்தது எனக்கு ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது ஐயா.
சிறு பிள்ளை எழுதும் இந்த கவிதையிலே குற்றம் சிறிது கண்டால் சுமை தாங்கி போல வந்து என்னை பொறுப்புடனே மறுபடியும் மறுபடியும் காக்க பெற்றெடுத்த அன்னை போல் சோராமல் இன்னும் மறவாமல் மடி சுமக்க வேண்டுகிறேன், நாளும் மண்டியிட்டு வருகின்றேன், வேற எதுவும் வேண்டேன்னு கேட்டிருக்காரு. என்னுடைய இந்த கவிதைகள்ல ஏதாவது பிழைகள் குறைகள் இருந்தா எப்படி பெற்றெடுத்த ஒரு தாய் தன்னுடைய குழந்தை எத்தனை முறை தவறு செய்தாலும் மன்னிச்சிருவா இல்லையா? குழந்தை எத்தனை முறை தவறு செஞ்சாலும் தாய் மன்னிச்சிருவா. அது போல என்னுடைய கவிதைகளில் குறை இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் வேற எதுவும் உங்ககிட்ட கேட்கலன்னு கேட்கிறாரு. அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்ததுயா. அந்த வரிகள் உண்மையிலேயே நெகிழ்ச்சியான வரிகளாக இருந்தது. தொடர்ந்து செறிவாக அரும் பெரும் நூல் தெளிவாக சற்றும் சிறு குறையும் யான் செய்யினும் செப்பமுடன் நீக்கி அறிவுடையார் அருகில் என்னை அமர்த்திடவும் வேண்டும். ஐயா, உங்களை ஆசை நிறைவேறிடுச்சியா? அறிவுடையார் பக்கத்துல நீங்க உட்கார்ந்திருக்கீங்க. மிகச்சிறந்த அறிவாளி அவர், மிகச்சிறந்த தமிழ் பற்றாளர். ஆக அறிவுடையார் அருகில் என்னை அமர்த்திடவும் வேண்டும்னு அவர் கேட்டது இன்னைக்கு வந்து ஒரு நல்லவருடைய வேண்டுதல் அல்லவா? அதனால அதுவும் நிறைவேறி இருக்கின்றது. வள்ளல் பெருமான் வந்து அவருடைய பாடல்கள்ல ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளென்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், இப்படி அவர் வந்து இறைவனை பார்த்து கேட்டாரு. அப்புறம் நம்முடைய பாரதியாரும் வேண்டும் வேண்டும் வேண்டும்னு நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். ஐயா உங்களுடைய கவிதைகள்லயும் வேண்டும் என்ற அந்த சொல்லை எடுத்து நான் கொஞ்சம் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் தனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்களே, ஐயா என்னத்தான் கேட்டிருக்காருன்னு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஐயா ரொம்ப அழகான வரிகள் ஐயா இது. ஆழம் மிகுந்த கவிதைகள் என்னுள் அனலாய் பறக்க வேண்டும். அவர் அனல் தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஐயாவை கடக்காமல் என் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் எனக்கெல்லாம் ஒரே வயது, ஒத்த வயது. அதனால ஏறக்குறைய நாங்கள் கடந்து வந்த அந்த பாதையில் ஐயாவுடைய இந்த எழுத்துக்களை படிக்காமல் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. நாளிதழ் படிக்கும் பழக்கத்தில் நான் ஒவ்வொரு முறையும் பங்சார் அண்ணாமலை என்ற பெயரை பார்த்திருக்கிறேன். அப்பாவின் பெயரில் பாதி இருக்கிறதுனாலையும் அந்த ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கலாம். அப்படி பார்க்கும்போது அனல் தெரிக்கும் அவருடைய அந்த எழுத்துக்கள்ல. ரொம்ப கோபக்காரன்னு நினைக்கிறேன். நான் எப்போதும் அப்படிதான் நினைப்பேன். பங்சார் அண்ணாமலையா ரொம்ப கோபக்காரு, ரொம்ப கோபமா எழுதுறார், ரொம்ப துணிச்சல் மிக்கவர். பாரதி உங்கள் உள்ளே இருக்கிறதுனாலதான் ஐயா ஆழம் மிகுந்த கவிதைகள் என்னுள் அனலாய் பறக்க வேண்டுமடி, காலத்தை வெல்லும் கவிதையடி எனக்கு கடலாய் பெருக வேண்டுமடி என்ற வரிகள் உங்களுக்கு வந்திருக்கு. அவங்க உங்களுக்குள்ள ஒரு பாரதியை நான் பார்க்கிறேன் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஐயா. அதிக நேரம் நிறைய நான் நிறைய பேசணும்னு அவர் விரும்புறாரு. நேரத்தின் காரணமாக.
இல்ல, பேசுங்க டாக்டர்.